இதற்கான பொறுப்பினை ஏற்க வேண்டியதாக இருக்கும். உண்மையில் நாங்கள் மிகவும் மிகவும் எதிர்பார்ப்பாக இருந்த விடயம் சரணடைந்த காணாமல் போன உறவுகள் தொடர்பான அழுத்தங்கள் ஸ்ரீலங்கா அரசாங்கத்துக்கு கொடுக்கப்படும், இந்த தமிழ் அரசியல் கைதிகளுடைய விடுதலை பேசப்படும், இங்கு நடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்னர் நடந்த இன அழிப்புக்கான ஒரு சர்வதேச போர்க்குற்ற விசாரணை வரும் என்று எதிர்பார்த்திருந்த இந்த வேளையில் சர்வதேசம் எங்களை ஏமாற்றி இருப்பது உண்மையில் மிகவும் மனவேதனையை எங்களுக்கு அளிக்கின்றது. மிகவும் நொந்து போய் இருக்கின்றோம். நாங்கள் எதிர்பார்த்தது என்னவோ நடந்தது என்னவோ என்று. உண்மையில் சில அரசியல் ஞானிகள் கூறியிருந்தார்கள் ஏற்கனவே, இப்படியான எந்த ஒரு விசாரணையும் எங்களுக்கு கிடைக்க மாட்டாது, அப்படியான தீர்ப்புகள் இதில் இல்லை என்றதை கூறியிருந்த போதும் கூட நாங்கள் சர்வதேசத்தை நம்பியிருந்தோம். ஆனாலும் இந்த நம்பிக்கை எங்களுக்கு மிகவும் கவலையை கொண்டு வந்து விட்டது. இனியும் இந்த எங்களுடைய மனித உரிமை தொடர்பாக, எங்களுடைய இன அழிப்பு தொடர்பாக சர்வதேச விசாரணை ஒன்று வேண்டும் என்றது மனிதன் உரிமை, மனித நேயம் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நாடுகள் இதற்கான அழுத்தத்தை கொடுக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றோம். ஆறு புதைக்குழி தோண்டப்பட்டு வருகின்றது. இன்னும் பல புதைக்குழிகள் எங்களுடைய தாயக பூமியில் இருப்பதாக நாங்கள் அஞ்சுகிறோம். எனவே அவற்றையெல்லாம் கிளறுவதற்கான சர்வதேச ஒரு கண்காணிப்பின் கீழ் அவை கிளற வேண்டும் என்ற கோரிக்கையும் நாங்கள் இந்த நேரம் முன்வைக்கின்றோம்.